சீனாவுடைய Wuhan மாநிலத்திலிருந்து பரவிய கொரோனா வைரஸ் உலகளவுல பொருளாதார ரீதியாகவும் சுகாதார ரீதியாகவும் பலத்த தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ அதுல இருந்து மீண்டு சில ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய நிலையில புதிய வகை கொரோனா வைரஸ் ஒண்ணு சீனாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் குழு கண்டறிஞ்சிருக்காங்க. இந்த முறை வவ்வால்ல இருந்து இந்த வைரஸ் கண்டறியப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவுடைய Wuhan மாநிலத்துல கண்டறியப்பட்ட கொரோனா வைரஸ் அதுக்கு அடுத்ததா உலகம் முழுக்க பரவுச்சு. இந்தியாவுல அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல அதன் பாதிப்பு எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. லட்சக்கணக்கில் உயிரிழப்பு இருந்த நிலையில இந்தியாவுல கொரோனா தடுப்பூசி திட்டம் தீவிரப்படுத்தப்பட்டது. மருத்துவ கட்டமைப்புகள், மத்திய மாநில அரசுகளுடைய தீவிர முயற்சி காரணமா கொரோனா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டது. உலகம் முழுவதும் கொரோனா காரணமா இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இடைப்பட்ட கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மக்கள் உயிரிழந்ததா சொல்லப்பட்டது. அதே நேரத்துல அதற்கு பிறகு ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமா அந்த உயிரிழப்புகள் இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொரோனா வைரஸால இறந்தவர்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கு கடந்தது. இதையடுத்து மத்திய அரசு சார்பில் கொரோனாவுக்கு கோவாக்சின், கோவிஷீல்டு தடுப்பூசிகள் மூன்று தவணைகளா கொடுக்கப்பட்டது. சுமார் இருநூறு கோடி தடுப்பூசிகள் வழங்கப்பட்டதா மத்திய அரசு சொன்னுச்சு. தொடர்ந்து கொரோனா வைரஸ் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில ஒமிக்ரான் உள்ளிட்ட உருமாற்றங்களையும் அது சந்திச்சுது. அதற்கு பிறகு அவ்வப்போது கொரோனா வைரஸ் தாக்கம் அதிகரிக்கிறதா செய்திகள் வெளிவந்தது. இந்த நிலையில தான் புது வகை வவ்வால் கொரோனா வைரஸ் கண்டறியப்பட்டிருக்கிறதா சீனாவுல நிபுணர்கள் குழு அறிவிச்சிருக்காங்க. கோவிட் நைன்டீன் போலவே இந்த வைரஸும் விலங்குகள் கிட்ட இருந்து மனிதர்களுக்கு பரவுறதா கண்டறியப்பட்டிருக்கு. சீனாவுடைய நச்சுயிரியல் வல்லுநரான ஷி ஷிங்லி தலைமையிலான நிபுணர்கள் குழு தான் இந்த வைரஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. Wuhan பல்கலைக்கழகம் மற்றும் Wuhan நச்சு உயிரியல் மையத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஆங்சு ஆய்வகம் மற்றும் ஆங்சு அறிவியல் மைய ஆராய்ச்சியாளர்கள் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வகை வைரஸ்க்கு S K U five அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. இது ஜப்பானை சேர்ந்த பிபிஸ்டல் வகை வவால்கள்ல இருக்கிறதாவும் இந்த வைரஸ் கொரோனாவை போல சுவாச மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டதாகவும் இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் சார்ஸ் கோவிட் வகையை போன்று எஸ் டூ வகை ரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. வவ்வால் மூலமா வைரஸ் பரவி பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்தலைன்னா மேலும் பலருக்கு பரவும்னு ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. மனிதர்களுடைய சுவாச மற்றும் குடல் உறுப்புகள்ல இந்த வைரஸ் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம்னு சொல்லப்படுது. இந்த வைரஸ் எப்படி உருவானதுங்கிறது தொடர்பா தகவல்கள் எதுவும் வெளியாகல. சீனாவுடைய Wuhan ஆய்வகத்திலிருந்து தான் கொரோனா வைரஸ் பரவியதா சொல்லப்படுற நிலையில இந்த வைரஸ் எப்படி உருவானதுங்கிற கேள்வி எழுந்திருக்கு. சீனா தான் வைரஸை பரப்பியதா உலக நாடுகள் குற்றம் சாட்டக்கூடிய நிலையில அத ஷி ஷிங்லி மறுத்திருக்காரு. இந்த நிலையில புதுசா வவ்வால்லேந்து புதிய வகை வைரஸ் பரவுறது அது மனிதர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றது மீண்டும் உலகளவுல மீண்டும் கொரோனாவா அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு.